விளக்கி விளக்கி வச்சுக்கிட்டே இருந்தா பளபளன்னு இருக்கும். இல்லைன்னா களிம்பு பிடிச்சிரும், களிம்பு ஏறி போயிரும். அந்த களிம்பு ஏற ஏற துரு ஏறிடும். அது இரும்புனா துரு ஏறும். இங்க நீங்க பாத்தீங்கன்னா பாசியா பச்சையா படர்ந்து போயிரும். அப்ப செம்பும் களிம்பும் போல இந்த உயிரானது செம்பாக இருந்து களிம்பாகிய இந்த மலங்களை உயிர் உலக வாழ்க்கையை இணைத்து கொண்டு அதிலே அழுந்தி கிடக்கிறது. நாம் எப்படி சிலம்புகளி நோன்பு என்று ஒன்றை செய்வார்களோ அதுபோல நாம செம்புல எதை கழிக்கணுமா, இந்த களிம்பு களி நோன்பை செய்வதற்காக இந்த சைவ சித்தாந்த வகுப்பிற்கு வந்திருக்கின்றோம். இனி வரும் வகுப்புகளில் இந்த சிந்தனையை நாம் தொடர்ந்து பார்ப்போம் என்று சொல்லி, இந்த களிம்பு எதுன்னா ஆணவ மலம். உயிர்கள்ல அறிவு முழுவதையும் அது மறைத்து கொண்டு நிற்கிறது. எது என்றால் செம்பும் களிம்பும் பிரித்தறியாதது போல, செம்போடு களிம்பு ஒட்டிக்கொண்டே வருவது போல உயிரோடு ஆணவ மலம் ஒட்டிக்கொண்டே வருகிறது. இது மிக மிக முக்கியமான பசுவினுடைய பண்பு என்று இருபதாவது பாடலிலே ஒரு முதல் டோக்கனை போட்டு வைக்கிறேன். மீதியெல்லாம் என்ன என்பதை அடுத்த மாதம் பார்ப்போம். வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
அம்மா ஒரு நிமிஷம். அம்மா, நீங்க வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு வந்து இங்க பதிஞ்சது. அதாவது இறைவனை அடைவதற்கு குறி வேண்டும் அப்படின்னு சொல்லி.
ஆமாய்யா. அது ஐயா, அது என்னை பொறுத்தவரை தான்.
அங்கு இல்லை இல்லை இல்லை, அதாவது நீங்க வந்து எங்களுக்கு குருவா இருக்கிற நீங்க ஒரு தெளிவுபடுத்திட்டு போயிருங்க. ஏன்னா இங்க நாங்க சைவசித்தாந்த வகுப்புக்கு வந்திருக்கிறது ஏற்கனவே நிறைய கன்ஃபியூஷனோட இங்க வந்திருக்கோம். அங்கு இங்கு எனாதபடி எங்குமாய் எல்லாமாய் ஏகமாய் நீக்கமர நிறைந்தது, மனமாசம் கடந்து நின்றது. அதே மாதிரி வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகத்தை அறி அறியறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்திருக்கும்.
சும்மா இருக்கும் சுகம் தே. நான் தான் முதல் பாடலே அதை பாடினேன், இறைவணக்க பாடலாக அதை பாடினாலும்
அதுதான் சொல்லிட்டு நீங்க வந்து திருப்பியும் இந்த ஹோல்குள்ள வந்துடுறீங்க அப்படிங்கிறப்ப அது அதாவது மனவாக்கு மனதுக்கு ஒரு எல்லை கட்டி இருக்கிறத நம்ம விரிக்கணுங்கிறதுக்காக தான் சைவ சித்தாந்தமே வந்திருக்கோம். அதை நீங்க தெளிவுபடுத்திட்டு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம்.
உண்மை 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 மிகச் சரியாக சொல்கிறீங்க, கேட்கிறீங்க. இப்ப இருந்தாலும் திரும்பவும் பசுவினுடைய வர்க்கங்கள் எப்படி அளவில் அடங்காது என்று சொல்கிறோமோ அதுபோல சைவம் சைவ சித்தாந்தத்தை கற்று கற்க வருகிற ஆன்மாக்களின் சிந்தனைகளும் பலவிதமாக இருக்கிறது. எனவே அந்த சிந்தனைகளினுடைய பக்குவம் என்பது இதுதான் என்று ஒவ்வொருவருக்கும் முடிந்த முடிவுன்னு சொல்லிட முடியாது. அப்ப அவரவர் சிந்தனையினுடைய ஓட்டத்திற்கேற்பவும் அவரவர் அனுபவத்திற்கு ஏற்பவும் தான் நாம் அதில் தெளிவு பெறுகிறோம். இரண்டாவது, அறிவு வேறு, உணர்வு வேறு. அறிவு இதுதான் என்று சொல்லும், சிந்தனை அதனை ஏற்க மறுக்கும் அல்லது நாளடைவில் அதனை ஏற்பதை நோக்கி நம்மை இட்டு செல்லும். என்னை பொறுத்தவரை அறிவு சைவ சித்தாந்தம் உருவம் இல்லாதவன் இறைவன் என்றுதான் சொல்லுகின்றது. ஆனால் என்னுடைய உணர்வு அந்த உருவமாகிய வடிவத்தோடு போய் அவனை உருவமற்றவனாக தேடப் போகிறது. இந்த பயணத்திற்குள் தான் நான் இங்கே வந்திருக்கின்றேன். நான் அடைந்த அந்த பயண அனுபவத்தை தான் உங்களிடம் சொல்ல வருகிறேன். இருவரும் வாருங்கள். அருவமாக இருக்கக்கூடிய இறைவனை அருவுருவத்தோடும் உருவத்தோடும் இருக்கக்கூடிய சிவ வழிபாட்டோடு கடந்து போய் நாம் அருவத்தை பார்ப்போம். வாழ்த்துக்கள்.
அடுத்து அடுத்து நமது பேராசிரியர் பெருந்தகை முனைவர் திருமதி அங்கயற்கண்ணி அவர்கள் நிறைவாக திருமந்திரம் குறித்து ஒரு மணி நேரம் உங்களிடையே பயிற்சியினை தொடர்வார்கள்.
ஓய்வு தேவையா உங்களுக்கு? ஓய்வு தேவையில்லையா? இரண்டு வகுப்புகளில் திருமந்திரத்தில் முதல் வகுப்பில் ஒரு சிறிய அறிமுகத்தோடு ஆரம்பித்து, இரண்டாவது வகுப்பில் இறைவன் எப்படி உடம்பை படைத்தான், எதற்காக உடம்பை படைத்தான், அந்த உடம்பிற்குள் உயிர்கள் எப்படியெல்லாம் இயங்குகின்றன என்பதை இரண்டாவது வகுப்பில் சொல்லி, மறுபடியும் சொல்கிறேன், யாரும் எழுத தேவையில்லை. எழுதி எழுதி ரொம்ப கை வலிச்சு போயிருக்கும்னு நினைக்கிறேன். எழுத வேண்டாம், சும்மா நான் எல்லாத்துக்குமே நோட்ஸ் நான் ஐயாட்ட கொடுத்துட்றேன். அதை மட்டும் படித்தாலே நீங்க திருமந்திரத்தை முழுவதும் கடந்துருவீங்க. அதனால வந்து எழுத யாரும் தேவையில்லை, நல்லா ரிலாக்ஸா நல்லா உட்கார்ந்தாலே போதும். இன்று மூவகை நிலையாமை முதல் பாடம். மூவகை நிலையாமை. நிலையாமை என்பது உயிர்களின் தன்மை. உயிர்கள் உடம்பில் வாழ்கின்றன, எதற்காக உடம்புக்குள் இருக்கின்றன என்று கேட்டால் ஒரே பதில், முன்பு செய்த வினைகளை அனுபவிக்க, அனுபவித்து கழிக்க நமக்கு இந்த உடம்பையும் இளமையும் செல்வத்தையும் இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கிறான். அவை இறைவனால் நமக்கு அருளோடு, நல்லா கவனிச்சுக்கோங்க, அருள், இறையருள் எல்லாத்துக்குமே தேவை. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இறையருள் இல்லை என்றால் இந்த உயிரானது உடம்பிற்குள் நுழைய முடியாது. உயிரை பாதுகாக்க இறைவன் வேண்டும். அதுவும் முக்கியமாக உயிர்கள் பக்குவப்பட வேண்டும். உயிர்கள் பக்குவப்பட இறைவன் உயிர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். உயிர்களுக்கு இறைவன் கற்றுக் கொடுக்கிறான், அதான் முக்கியம்.
அப்ப அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உயிருக்கு ஒரு உடம்பை, மனித உடம்பையோ பறவையையோ அல்லது விலங்கு அந்த உடம்பையோ இறைவன் கொடுக்கும் பொழுது ஒரு கால வரையறையும் கொடுக்கிறான். இந்த உயிர்கள் இந்த உடம்புக்குள் இவ்வளவு நாள் தான் வாழும் சொல்றோம் இல்லையா? பிறந்தவங்க எல்லாம் கண்டிப்பாக ஒரு ஒரு நாளைக்கு இறப்பது என்பது உறுதி. அப்ப இந்த இறப்பதற்குள் நாம் என்னெல்லாம் செய்யணும்? நம்முடைய வாழ்வின் இலக்கு, வாழ்வின் நோக்கம் என்ன? எதற்காக நாம் இங்கு வந்து பிறந்திருக்கின்றோம் என்பதற்கு திருமூலர் ஒரு வழி காட்டுறார். அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் சொல்லுகின்ற வழி யோகம். யோகத்தினால் இறைவனை உயிர்கள் அறியலாம், அறிய மட்டுமே முடியும். அறிந்தாலே இறைவனை அடைதல் என்பதுதான் வழி. அறிதல் என்றாலே முக்தி தான். அறிஞ்சாலே போதும். நம்ம சொர்க்கத்துக்கு போ நரகத்துக்கு போறவ யாரும் பார்க்க போறது கிடையாது. செத்தவை யாரும் முழிச்சு பார்க்கறது கிடையாது, எங்க போக போறோம்னு சொல்லிட்டு. அப்ப இந்த உயிர்கள் உடம்பில் இருக்கும் வரை என்னென்ன செய்ய வேண்டும் அதைத்தான் திரும்ப அழகா சொல்றாரு. அப்படி சொல்லும் போது நிலையாமை குறிக்கிறார். முதல்ல சொல்றது யாக்கை நிலையாமை. யாக்கை என்றால் உடம்பு. இந்த உடலானது எப்போது அழியும் என்று கேட்டால் உயிர் பிரிந்த பின்பு உடம்பானது அழிந்துவிடும். உடம்பு மட்டும்தான் அழியும், உயிர் அழியாது. அந்த உயிர் நம் உடம்பை விட்டு அப்படியே வெளியே போகுமா? அந்த உயிர் அவ்வாறு போகும்போது அந்த உயிரோடு ரெண்டு பொருள் மட்டுமே கூட போகுமா? அது என்ன ரெண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று விரதம், இன்னொன்று ஞானம். விரதம் என்பது தவம். நம்ம எல்லாம் இப்ப உண்ணாவிரதம் இருக்கிறோம், உண்ணா நோன்பு, ஏதாவது ஒரு சந்தி, ஒரு கால ஒரு வேளையில, காலையிலோ அல்லது மாலையிலேயோ. திருமூலர் சொல்றாரு, விரதம் என்பது உயிர்கள் ஒரு நோக்கத்திற்காக ஒரு பொருளை எண்ணி தியானம் செய்வது, அதான் விரதம், தவம். அடுத்து ஞானம். ஞானம் என்பது பதிஞானம், இறைவனை பற்றி அறிகின்ற அறிவு. நாம் படிக்கிற கல்விலாம் ஞானத்துல சேராது, எல்லாமே இறைவனை பற்றி அறிகின்ற அறிவு. இந்த இரண்டும் உயிரானது இவ்வுலகில் இருக்கும் போது ஒன்னாவே இருக்குமா?
எப்போது வெளிவரும்? திருமூலர் சொல்றாரு, யோகம் செய்யும் போதுதான் இந்த விரதமும் இந்த ஞானமும் உயிரோடு கூடி வரும். ஒரு பாட்டு அழகா சொல்றாரு, பண்டம் பெய் கூரை பழகி விழுந்த கால் உண்ட இப்பெண்டிரும் மக்களும் பின் செலார். உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சு. அந்த உடம்போட மனைவிய போக மாட்டாங்க, உறவினர் போக மாட்டாங்க, பிள்ளைகளும் போக மாட்டாங்க. கவியரசர் பாட்டு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே. இந்த உயிரோடு விரதமும் ஞானமும் மட்டுமே கூட போகும். அம்மா மதுரை அம்மா சொன்னாங்க ஒரு அருமையான பாட்டு, ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரியன் காட்டிடை கொண்டு போய் விட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பு ஒளிந்தார்களே என்று ஒரு அருமையான பாட்டு. திருமந்திரத்துல இந்த மாதிரி ஒரு முக்கியமான பாட்டு ஒரு அஞ்சாறு பாட்டு இருக்கு. அதை மனப்பாடம் பண்ணாலே பெரிய வாழ்க்கை தத்துவமே புரிஞ்சு போயிடும். தம் உறவினர்கள் இறந்து போனவுடன் அவர்களோடு அவர்கள் சொந்தக்காரங்க, பங்காளிங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க எது வரைக்கும் போறாங்க? காடு வரைக்கும் போறாங்க. அந்த பிணத்துக்கு இருக்கும்போது மூர்த்தி இருக்கான்னு சொல்றாங்க, இல்லாதப்ப என்ன பேரு? அதற்கு பிணம் என்று பெயர். பேர் சொல்லி அழைக்க மாட்டாங்க. அந்த பிணத்தை காட்டில் அப்படியே விட்டு விட்டு சூரியன் காட்டிடை கொண்டு போய் விட்டுட்டு அந்த பிணத்தை கொல்லி வச்சுட்டு என்ன செய்யறாங்க? வீட்டுக்கு வந்து குளிச்சாங்கன்னா என்ன ஆச்சு? முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனது அவ வாழ்க்கையை முடிஞ்சது மட்டுமல்லாமல் இந்த உறவினருக்கும் சொந்தக்காரவங்களுக்கும் அவன் நினைப்பு இருந்தா இந்த மாதிரி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற எண்ணமே இருக்காது. நீரில் மூழ்கி நினைப்பு ஒளிந்தார்களே. எவ்வளவு ஒரு அருமையான வாழ்க்கை தத்துவ பாட்டு. இன்னொரு பாட்டுல சொல்றாரு, தண்ணி கொஞ்சம் வேணுமே சார். அதாவது குடும்ப தலைவன் கணவன்மாரெல்லாம் என்ன பண்றாங்க, வெளியே போய் அந்த சாப்பிடுறதுக்கு உணவு வேணும். அந்த உணவை பெறுவதற்கு அவங்க சம்பாதிக்கணும்.
அதனால அந்த உணவு சமைத்தற்கான பொருள்களை பெறுவதற்காக குடும்ப தலைவன் வீட்டை விட்டு தினந்தோறும் வெளியே போறான். சம்பாரிச்சிட்டு வந்து பெண்டிரோடு இன்பமாக அளவலாவி அளவலாவி முடிக்கும் போதே எனக்கு இடப்பக்கம் சிறிதே வலிக்கிறது. பொதுவாக ஹார்ட் அட்டாக் வந்து ஆம்பளைங்க இடப்பக்கம் வலிக்குதும்பாங்க. இடப்பக்கம் சிறிதே வலிக்கிறது என்று கூறினார். சொல்லி முடிச்சாரா, படுத்தாரா, உடனே அவர் உயிர் போயிருச்சு. ரொம்ப அருமையான தலைப்பு. வந்தார், படுத்தார், மடிந்தார். அது ஒரு அருமையான பாட்டு. அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார். சொன்ன உணவு, மணவு சமைச்சு வச்சிருக்காங்க, அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுருக்காங்க. மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது. இடப்பக்கம் எனக்கு எனக்கு வலிக்குது. இறை நொந்ததே என்றார், கிடக்க படுத்தார், கிடந்து ஒளிந்தார். அந்த நேரமே உயிர் போச்சு அவருக்கு. இந்த மாதிரி வாழ்க்கை முடியுது. யாக்க என்ன சொல்றாங்க, இன்று இருப்பார் நாளை இல்லை. என்ன இப்பதான்ப்பா பார்த்து போனா அதுக்குள்ள உயிர் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு திடுக்கிற மாதிரி செய்தி நமக்கு கிடைக்குது. அதான் அழகா சொல்றாரு. ஒரு ஊமை சொல்றாரு, குடம் உடைஞ்சா கூட அந்த ஓடு எப்பயாவது உதவுமா, ஆனால் உடல் உடைந்தால் கனப்பொழுதும் அதை ஓட்டை போல பாதுகாத்து வைக்கவே முடியாது. அந்த இளமை எப்படி கிழியுதான் சொல்றாரு, அழகிய பட்டாடை எதிலையாவது பட்டு கிழிவது போல இளமை கிழியுதான். கிழமை இளமை கிழிந்து முதுமை அப்படியே கூட வருமா. இன்னொன்னு சொல்றாரு, ஒருவன் பிறந்து அந்த ஆண்டிலேயே இறப்பதும் உண்டு. அது அழகா சொல்றாரு, கூறும் கருமயிர் வெண்மயிராவதும். கருப்பா இருக்கு, முதுமைக்கு என்ன அடையாளம்? அந்த மயிரானது வெண்மயிராயிருச்சு. கூறும் கருமயிர் வெண்மயிர் ஆவதும் ஈரும் பிறப்பும். ஈரும் என்பது வாழ்வின் இறுதி. ஈரும் பிறப்பும் ஓர் ஆண்டு, ரெண்டு ஒரே ஆண்டுல வருதுங்கிறாரு. அப்ப இதெல்லாம் ஏன் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்பில் உயிர் இருக்கும் போது, நன்றாக இருக்கும் பொழுதே நாம் என்ன பண்ணணும்? இறைவனை அறிவதற்கு முற்பட வேண்டும். வாழ்ந்தவர் திடீரென்று பிணமாதலையும், அன்பற்றவர் அவரை சுடுகாட்டில் வைத்து நீக்குவதையும் அறிஞர்கள் கண்டு என்ன பண்ணாங்களாம்? வாழ்வுக்கு அச்சாணி இறைவன். இந்த வாழ்வை கொடுத்தவன் இறைவன், அந்த வாழ்விற்கு அச்சாணியாக இருப்பவன் இறைவன் என்று அறிந்து அறிஞர்கள், அவர் சொல்றது யோகிகள், யோகிகள் இறைவனை நாடுவார்கள். அவ்வாறு நாடுகின்றவரின் முக்திக்கு வித்தாக இறைவன் இருக்கின்றான் என்று ரொம்ப அழகா சொல்றாரு. அப்ப ஒருவருடைய உடல்ல உயிர் இருந்த போது அந்த உறவை நிலைநாட்டிய, அந்த உறவை அவனுக்கு கொடுத்த சுற்றத்தார்களும் அவன் இறக்கும் போது அவனை அப்படியே கைவிட்டு விடுவார்கள். திருவாசகத்துல ஒரு சொல்றாரு மாணிக்க வாசகர், தெய்வம் என்பது ஒரு சித்தம் உண்டாகி, தெய்வம் சித்தம், அந்த தெய்வங்கிற நினைப்பு எப்ப வரும்னா வரும் சொல்றாரு, எல்லாம் அசந்து போய் தளர்ச்சி அடைந்த காலத்துல அறுபது வயசுக்கு மேலதான் நினைப்பே வருமா. தெய்வம் என்பது ஓர் சித்தம் உண்டாகி என்ற திருவாசகம் கூறுவது போல திருமூலர் சொல்றாரு, இறைவன் என்கின்ற ஒருவன் என்ற பெயர் கொண்ட ஒருவன் உள்ளத்தில் பரம்பொருளாக இருக்கின்றான். ஒரு